வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருள்மிகு முத்துமலை முருகன் திருக்கோவில் வந்து எங்கே இருக்குது, அதனுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, அருள்மிகு முத்துமலை முருகன் திருக்கோவில் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்தால் கிணத்துக்கடவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரில் தான் அழகும் அருளும் நிறைந்த ஒரு முருகனாக வந்தால் அருள் பாலிக்கிறார் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறதா. சரி வாங்க, இப்போ நாம் இதனுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முருகப்பெருமான் ஒரு முறை தன் மயில் வாகனத்தில் வந்து இந்த உலகை வந்து வலம் வந்தாராம். அப்போது அவரது கிரீடத்தில் இருந்த முத்து ஒன்று வந்து உதிர்ந்து கீழே விழுந்ததாம். அதை எடுப்பதற்காக வந்து கீழே இறங்கியவர் தான் இந்த மலையில வந்து கால் பதித்ததாகவும் இது வந்து முத்துமலை என்றாகிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறதாம். ஒரு முறை இந்த ஊரை வந்து சேர்ந்த ஒரு பெண்ணின் கனவுல வந்து முருகப்பெருமான் தோன்றி இந்த மலையில வந்து மூன்று காரை செடிகள் வந்து வரிசையாக இருக்கும், அந்த இடத்துல தான் சிலை வடிவில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கனவுல வந்து கூறினதாகவும், இதனை வந்து அந்த பெண் வந்து ஊர் மக்களிடம் வந்து தெரிவித்ததாகவும் அவர்கள் வந்து நம்பவில்லையா. பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இது போல வந்து தொடர்ந்து மூன்று கார்த்திகை தினத்திலும் வந்து பரணி நட்சத்திரத்திலும் வந்து அந்த பெண் வந்து கனவுல தோன்றி முருகன் தொடர்ந்து கூற அந்த பெண்ணே வந்து நேரடியாக இந்த மலைக்கு வந்து காரை செடிகள் இருப்பதை வந்து கண்டு பரவசம் அடைந்தாராம். அதற்கு பிறகுதான் அந்த ஊர் மக்கள் நம்பிக்கை வர ஆரம்பித்ததாம். இதை தொடர்ந்து தான் முருகனின் சக்திவேல் வந்து நடப்பட்டு கிருத்திகை மற்றும் விசேஷ நாட்களை வந்து பூஜை செய்யப்பட்டதாம். அதுக்கு பிறகுதான் வந்து இந்த இடத்துல திருப்பணிக்குழு அமைத்து அதுக்கு பிறகு முன் மண்டபம் மற்றும் வந்து கற்பகிரகம் கட்டி முடித்ததுக்கு பிறகு சிலை வந்து பிரதிஷ்டை வந்து செய்யப்பட்டதாம். அது அடுத்தது வந்து இதனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வள்ளி தெய்வானையுடன் வந்து உற்சவராகவும் அருள்கிறாராம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் மேலும் வெள்ளியங்கிரி ஆண்டவர், மாணிக்க விநாயகர், நாகர் சந்நிதிகளும் வந்து இங்கு காணப்படுகிறதாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவிலின் அருகே வந்து உள்ள புற்றுல வந்து ஒரு விசேஷம் இருக்கிறதாம். இரவு நேரத்தில் இந்த புற்றுல இருந்து ஒரு ஒளிர்கீற்று வந்து கிளம்புவதை வந்து கண்டு பக்தர்கள் வந்து பரவசப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறதாம். அறுபடை வீடுகள்ல ஐந்துல குன்றுல இருக்க முருகப்பெருமான் முத்துமலையிலேயும் வந்து தனதாக்கி வந்து அருள் பாலிக்கிறாருன்னே தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தைப்பூச திருநாளில் பார்த்தீங்கன்னா வேலுடன் நிற்கும் இந்த முருகனை வந்து தரிசித்தால்தான் நமது வினைகள் எல்லாம் வந்து அகலும் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறதாம். இது நாம் இந்த முருகன் கோயிலுக்கு நீங்கள் எவ்வளவோ அற்புதம் இருக்குது, இதனுடைய கிறிஸ்டியை நீங்கள் சொல்லிட்டீங்க, ஆனாலும் நாங்கள் போய் முருகனை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்களும் வந்து ஆர்வமாக இருப்பீங்க இல்லையா? அதனால் வந்து நாங்கள் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி நீங்களாம் யோசிச்சிங்கன்னா, கோயம்புத்தூரில் இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி செல்லும் வழியில தான் கிணத்துக்கு கடவு அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த இடம் வந்து இருக்கிறதா. கிணத்து கடவு அப்படின்ற இடத்துக்கு போய் அங்கிருந்து வந்து மேற்கே வந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து உள்ள முத்துக்கவுண்டனூரில் இருந்து திருத்தலம் வந்து இந்த அமைந்திருக்கிறதாம். நீங்கள் அங்கே போனீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து முருகப்பெருமானுடைய ஆசியையும் பெறலாம் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.